உன்னதமான ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் மீண்டும் உங்கள் அனைவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய நாளிலும் தொண்ணூத்தி ஓராவது சங்கீதத்தில் ஏழாவது எட்டாவது வசனங்களை நாங்கள் பார்க்கலாம். உன் பக்கத்தில் ஆயிரம் பேரும் உன் வலது புறத்தில் பதினாயிரம் பேரும் விழுந்தாலும் அது உன்னை அணுகாது. உன் கண்களால் மாத்திரம் நீ அதை பார்த்து துன்மார்க்கருக்கு வரும் பலனை காண்பாய். பிரியமானவர்களே, தாவீது சொல்லுகிறார் சாலமோனை பார்த்து, நீ உன்னதமானவரின் மறைவிலே நீ இருக்கிறபடினால், இந்த சர்வ வல்லவருடைய நிழல் உன் மேல இருக்கிறதுனால மகனே, உன் பக்கத்தில் ஆயிரம் பேர் வந்தாலும், யார் அந்த ஆயிரம் பேர்? அது மனுஷராயிருக்கட்டும், அது ராஜாக்களாயிருக்கட்டும், அது பெரிய இராணுவமாயிருக்கட்டும், பெரிய ராட்சதர்களாயிருக்கட்டும், எவ்வளவு பலவான்களாயிருந்தாலும் கூட அது உன்னை அணுகாது. அல்லேலூயா, ஆமேன். பாருங்கள், தாவீதுக்கு இதை குறித்த ஒரு உறுதி இருந்தது, அனுபவம் இருந்தது. ஆக தாவீது மிகவும் உறுதியாக சொல்லுகிற காரியம், உன் பக்கத்தில் ஆயிரம் பேரும் உன் வலதுபுறத்தில் பதினாயிரம் பேரும் விழுந்தாலும், ஆயிரம் பேரும் பதினாயிரம் பேரும், ஆமேன், எவ்வளவு பேர் எத்தனை சந்தர்ப்பத்திலே எத்தனை மனிதர்கள் உனக்கு விரோதமாய் எழும்பினாலும் அது ஒன்று உன்னை அணுகாது. தேவ பிள்ளையே, நீ கர்த்தரோடு சரியான உறவில இருந்தால் உனக்கு விரோதமாய் மனுஷர்கள் போடுகிற சூழ்ச்சியா இருக்கட்டும், பிசாசு போடுகிற திட்டங்களா இருக்கட்டும், எதுவுமே வாய்க்காது, நிறைவேறாது, ஜெயம் பெற முடியாது. அல்லேலூயா. உன் கண்களால் மாத்திரம் நீ அதை காண்பாய். துன்மார்க்கருக்கு வரும் பலனையே நீ காண்பாய். அவர்களுடைய கூச்சல், அவர்களுடைய ஆர்ப்பாட்டங்களை மாத்திரம் காண்பாய். ஆனால் அவர்களுடைய வெற்றியை நீ காண மாட்டாய். வெற்றி எப்பொழுதும் உனக்கு முன்பதாய் இருக்கிறது. வேதம் சொல்லுகிறது, துன்மார்க்கருக்கு வரும் பலனை நீ காண்பாய், அவருடைய அழிவை நீ காண்பாய், அவருடைய தோல்வியை நீ காண்பாய், அவருடைய சோர்ந்து போகுதலை நீ காண்பாய் என்று சாலமோனுக்கு தாவீது சொல்லுகிறார். இன்றைக்கு நமக்கும் அதே வார்த்தை தான். நமக்கு விரோதமாய் யார் எத்தனை மனிதர்கள் எழும்பினாலும், அது ஊழியத்துக்கு விரோதமா இருக்கட்டும், அது வியாபாரத்துக்கு விரோதமா இருக்கட்டும், நம்ம சொந்த குடும்பத்துக்கு விரோதமா இருக்கட்டும், யார் எழும்பினாலும் நாம் அதை பார்க்க மட்டும்தான் முடியும். ஆனால் அவர்கள் எங்களை ஜெயிக்க முடியாது. ஆனால் ஒன்று, அவருடைய தோல்வியை, அவருடைய அழிவை, அவருடைய சோர்வை, அவர்கள் வெட்கப்படுவதை நம் கண்களால் நாம் காண்போம் என்பது இந்த வார்த்தையின்படி நிச்சயமாயிருக்கிறது. ஆக கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து நடத்துவார். ஆமேன், ஆமேன்.